Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். குளிர்காலத்தில் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவக்கூடிய உணவுகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குளிர்காலம் வந்துருச்சுனாலே நமது உடலில் இருக்கக்கூடிய வெப்பநிலை உடலுக்கு வெளிப்புறத்தில் மட்டும் இல்லாமல் உள்ளாரையும் ஒரு விதமான மாற்றத்தை உருவாக்கிரும். இதனால் நமது உடலில் வளர்சிதை மாற்றம், அப்புறம் நம்ம சாப்பிட்ற உணவு, பசி, இது எல்லாமே பாதிக்கப்படுது. குளிர்காலத்தில் வளர்சிதை மாற்றம் வேகமாக அதிகரிக்குது அப்படின்னு ஆய்வுகள் கூட தெரிவிக்குது. இது அதிக பசி, குளிர தாங்குற உணவுகளோட தொடர்புடையதாக கூட இருக்குது. இதன் காரணமாக தான் குளிர்காலத்தில் அதிகமாக சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் கூட உருவாகுது. உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் நோய் தொற்றுகள் ஏற்படுதுல அதுக்கான வாய்ப்புகளை குறைக்கவும் உதவக்கூடிய சத்துக்கள் நிறைந்த உணவுகள் நம்ம என்னென்ன சாப்பிடணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தோன்னா சூப்புகள் தான். குளிர்காலத்தில் நிறைய காய்கறிகளை பயன்படுத்தி செய்கிற சூடான சூப் இருக்குல்ல, இது நம்ம பாரம்பரிய உணவாக இருக்குது. சில மூலிகைகள், மசால் பொருட்களோட இறைச்சியை பயன்படுத்தி செய்யக்கூடிய சூப்புகள் கூட குளிர்காலத்துக்கு ஏற்ற உணவு தான். அப்படி இல்லைன்னா சாதாரணமாக எல்லா காய்கறிகளையும் பயன்படுத்தி செய்கிறோம்ல, அந்த சூப்பில் கூட நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது நம்மளோட உடலோட வெப்பத்தை சீராக வச்சிருக்க உதவுது. குளிர்காலத்தில் நீங்கள் சூப்பை அதிகமாக குடிச்சிட்டு வர்றப்ப அது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. செகண்ட் ஒன் வேர் காய்கறிகள் தான். வேர் காய்கறிகளில் நிறைய கலோரிகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வேர் காய்கறிகள் இருக்குல்ல, அது செறிவூட்டப்பட்ட ஆற்றல் மூலமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோன்னா உருளைக்கிழங்குல விட்டமின் ஏ சத்து நிறைய இருக்குது. உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, கேரட்டு இதெல்லாம் குளிர்காலத்தில் இயல்பாகவே நம்ம நாட்டில் விளையக்கூடிய காய்கறிகள் தான். இந்த வேர்க்காய்கறிகளை குளிர்காலத்தில் நம்ம சாப்பிட்டுட்டு வர்றப்ப அது நம்மளோட உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. தேர்ட் ஒன் என்னன்னு பார்த்தோன்னா தானியங்கள் தான். குளிர்காலத்தில் நம்மளோட உடலில் இயக்கம் கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளோட உடலில் இயக்கத்தை அதிகரிக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா நார்ச்சத்து நிறைய இருக்கக்கூடிய தானியங்கள், முழு தானியங்கள் இதெல்லாம் உடலில் சேர்த்துக்கிறது நல்லது. நம்ம தானியங்கள், முழு தானியங்கள்லாம் குளிர்காலத்தில் உணவில் சேர்த்து சமைச்சு சாப்பிட்டுட்டு வர்றப்ப அது நமது உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதோட மட்டும் இல்லாமல் உடலோட இயக்கத்தை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபோர்த் ஒன், கொட்டைகள் மற்றும் விதைகள். உலர் பழங்கள், பாதாம், அக்ரூட் பருப்புகள், பூசணி விதை, எள்ளு விதை, இது மாதிரியான கால்சியம், மெக்னீசியம் நிறைஞ்ச ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கொட்டைகளையும் விதைகளையும் குளிர்காலத்தில் நம்ம சாப்பிட்டுட்டு வர்றப்ப அது நமது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செஞ்சு குளிர்காலத்தில் வரக்கூடிய இருமல், காய்ச்சல் இது மாதிரியான தொற்று நோய்களை ஓட ஓட விரட்ட உதவுது. ஃபிஃப்த் ஒன் என்னன்னா சிட்ரஸ் பழங்கள் தான். ஆரஞ்சு, எலுமிச்சை, நெல்லிக்காய் இது மாதிரியான விட்டமின் சி நிறைய இருக்கக்கூடிய பல வகைகளை நம்ம குளிர்காலத்தில் சாப்பிட்டுட்டு வர்றப்ப அது காய்ச்சல் மாதிரியான நோய் தொற்றுகளை தடுக்கிறதுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும், நோய் தொற்றுகளை எதிர்த்து போராடி அதை ஓட ஓட விரட்டுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிக்ஸ்த்து ஒன் நெய் தான். நெய்யில் ஒமேகா 3, விட்டமின் ஏ இது மாதிரியான சத்துக்கள்லாம் நிறைய இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. பாரம்பரியமாக நெய் கலந்து தயாரிக்கப்படுற உணவுகளை குளிர்காலத்தில் நம்ம சாப்பிட்டுட்டு வர்றப்ப அது நமது உடலுக்கு தேவையான ஆற்றலை தருது. செவன்த் என்னன்னு பார்த்தோன்னா வெல்லம். வெல்லத்தில் நிறைய நுண்ணூட்ட சத்துக்கள்லாம் இருக்குது. இதை சர்க்கரைக்கு பதிலாக நம்ம குளிர்காலத்தில் பயன்படுத்திட்டு வர்றப்ப நம்ம உடலுக்கு தேவையான நன்மைகள் கிடைக்கிறதோட மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த வெல்லத்தின் மூலமாக நம்ம பெற முடியும். எயித் ஒன் மூலிகை தேநீர், அப்படி இல்லைன்னா மசாலா டீ தான். மஞ்சள், இஞ்சி, புதினா, மிளகுத்தூள், லவங்கப்பட்டை இது எல்லாத்தையும் சேர்த்து மூலிகை தேநீர் தயாரித்து நம்ம குடிச்சிட்டு வர்றப்ப அது குளிர்காலத்தில் நமது உடலுக்கு தேவையான வெப்பத்தை நமக்கு கொடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. காஃபியில் கூட ஒரு சிட்டிகை இந்த மூலிகை பொருட்களை சேர்த்து நம்ம குடிக்கிறப்ப அது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நைன்த் ஒன் விட்டமின் டி நிறைந்த உணவுகள். அதாவது குளிர்காலத்தில் சூரிய ஒளி, அது மட்டும் இல்லாமல் சூரியனோட வெளிப்பாடு குறைவாக இருக்கிறதுனால சூரியன்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய விட்டமின் டி சத்தும் குறைவாக இருக்கும். அதனால விட்டமின் டி சத்து குறைபாடு இருக்கக்கூடிய நோய்கள் தான் நமக்கு வருவதற்கான அபாயம் அதிகம். இதை தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குளிர்காலத்தில் விட்டமின் டி சத்து நிறைஞ்ச முட்டை, சால்மன் மீன், பால், தயிர், காளான், ஆரஞ்சு இது மாதிரியான உணவுகளை குளிர்காலத்தில் நீங்கள் சாப்பிட்டுட்டு வர்றப்ப நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் விட்டமின் டி சத்து நமக்கு கிடைக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் குளிர்காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய நோய்களை வராமல் தடுக்கிறதுக்கு உதவக்கூடிய 9 வகையான உணவுகள் என்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த சீசனில் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.